மூன்றாவது முறையாக மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் வரணும் நண்பர்களே முதல்ல நாம தர்மோ ரக்ஷதி தர்மத்தை நாம ரட்சித்தால் தர்மம் நம்மளை இன்றைய தினம் நான் தெளிவாக பேசுறேன் அதாவது சனாதன தர்மத்தை பெங்கு மலேரியா கொசு மாதிரி அழிக்கிறேன் சொன்ன தீய சக்திகள் தமிழக அரசியல் வேரோடும் வேரடி மண்ணோடும் புதைக்கப்படவில்லை புதைக்கப்படவில்லை எல்லா தீய சக்தியும் ஒன்னா இருக்கான் அதுல ஒரு சந்தோஷம் என்ன கும்பலோடு கோவிந்தா பண்ணிடலாம் நீங்க பாருங்க ஒரு கவர்னர் நேர்மையானவரா நல்லவரா இருந்தா என்ன நடக்கும்ங்கிறதுக்கு இப்ப பத்து நாளைக்கு முன்னாடி கர்நாடகாவில் நடந்த சம்பவம் கோவில்களில் வருகின்ற வருமானத்துக்கு மாநில அரசாங்கம் வரி போட்டு பில் பாஸ் பண்ணியிருக்கான் அது என்னுடைய நீண்ட நாள் நண்பர் ஆளுநர் திரு கேலட் அவர்களுக்கு டாவர் சந்த் கேலட் கிட்ட போயிருக்கு அப்ரூவலுக்கு அவர் ஒரு நோட் மாத்திரம் போட்டுட்டு திருப்பி அனுப்பிச்சுட்டார் இதே மாதிரி மாற்று மத வழிபாட்டு தலங்களின் வருமானத்தையும் மாநில அரசு வரி விதிக்குமா அப்ப ஒரு ஆர் ரவி அவர்கள் இங்க இருக்கிறது எவ்வளவு முக்கியம் இப்ப தெரியுதா இந்த பசங்க வயர் எறியது அவரை ஏசுறதுக்கு காரணமே இவங்களோட ஹிந்து விரோத தீய கொள்கை மாநிலத்தின் திணிக்க முடியாதுங்கிறதுனால அது இன்னைக்கு அது விடுதலை சிறுத்தைங்கிற அறிவுறுக்கத்தக்க பேச்சுக்களை பேசுகின்ற நபர் அல்லது திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் என்ற சனாதன தர்மத்தின் எதிரிகள் இவங்க எல்லாம் ஒன்னா இருக்கிறதுனால எல்லாம் மொத்தமாக அனுப்பிச்சிட முடியும் இன்னைக்கு காலையில டைம்ஸ் நவ் அதனுடைய சர்வே படி பிஜேபிக்கு முன்னூத்தி எண்பத்தி எட்டுன்னு போட்டிருக்காங்க பன்னெண்டு தான் மோடிஜி இன்னும் பன்னெண்டு கூடினா அச்சீவ் ஆயிரும் மோடிஜியோட இந்த நாற்பது நாள் பிரச்சாரத்தில் முதலமைச்சர் நேத்திக்கு சொல்றார் இது என்ன பறவைகள் சரணாலயமான தமிழ்நாடு என்ன உங்க பட்டாநிலமா உங்க தோப்பனாரோட நிலமா

இன்றைய தினம் இந்த திராவிடியின் ஸ்டாக் ஊழல் கும்பல் தமிழகத்திலிருந்து அரசியல் களத்திலிருந்து விரட்டி அடிக்கப்படும் அதுக்கான அஸ்திவாரம் தான் இருபத்தி நாலு தேர்தல் ரியல் கேம் ஆகவே இன்றைய தினம் ஒரு மோசமான தமிழ் விரோத தமிழர் பண்பாடு விரோத தமிழர் கலாச்சார விரோத ஒரு ஆட்சி தமிழகத்திலிருந்து நாம கண்டறியும் ரெண்டாவது இவர் கேட்கிறார் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சீங்க அப்படின்னு நாங்க நீங்க செஞ்சதெல்லாம் நாங்க செய்ய முடியாது ஏன்னா உங்க தோப்பனார் தமிழ்நாடு இதுல திருவாரூர்ல திருக்குவளையில இருந்து இங்க சென்னைக்கு வரும்போது என்ன சொத்து கொண்டு வந்தார் ஸ்டாலினோட தோப்பனார் இன்னைக்கு என்ன இருக்கு அத்தனையும் தமிழகத்தை சுரண்டிய மூட்டை எடுத்த சொத்துக்கள் தானே கார்ப்பரேட் கார்பரேட் இன்னைக்கு கூட வெக்கமே இல்லாம கம்யூனிஸ்ட் டி ராஜா பேசியிருக்காரு நீங்க சன் கார்ப்பரேட்டோட கைகூலிகள் தானே இருபத்தி அஞ்சு கோடி வாங்கி நீங்கள் போன இல்ல சிபிஐ சிபிஎம் இருபத்தஞ்சு கோடி திமுக பணம் பெற்ற பிச்சைக்கார கூட்டம் அந்த டி ராஜா அதுக்கு டாக்ஸ் கட்டல அந்த கூட்டம் இன்னைக்கு நம்மளை சொல்வது கார்பரேட் ஏதோ டாடா பிர்லா அம்பானி அனானி இவங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலு மே இருபத்தி அப்புறம் கம்பெனி ஆரம்பிச்ச மாதிரி ஆகவே நண்பர்களே தமிழகத்திற்கு மத்திய மாண்பு பிரதமர் மோடி அவர்களுடைய அரசாங்கத்தின் கீழ் இந்த பத்தாண்டுகள்ல பத்து லட்சத்து அறுபதாயிரம் கோடி சென்ட்ரல் கவர்மெண்ட் நிதி கொடுத்திருக்கு இட் இஸ் அப்பார்ட்

மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் பினான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷன்ஸ் படி டிவல்யூஷன் ஆஃப் ரெவன்யூவை நாற்பத்தி ரெண்டு சதவீதமாக உயர்த்தியது மோடி அவர்கள் அரசாங்கம் வெக்கமா இல்லையா பொய் பேச போய் பேசலாமா போய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காது குடும்பத்துக்கு என்னென்ன கிடைக்காம போறத எனக்கு தெரியும் ஆகவே இன்னைக்கு ஸ்டாலின் வாயத்துறந்தா பொய் புழு நண்பர்களே தமிழ்நாட்டுக்குன்னு பிரத்யேகமா ஏதாவது மோடி அரசாங்கம் பண்ணி இருக்கான்னு கேட்கிறார் உங்க ஞாபகத்தை புதுப்பிக்கிறதுக்காக சென்னைக்கு வந்தார் எதுக்கு வந்தார் கார்டியர் காரிடியர் அடித்தளம் போடுறதுக்காக பவுண்டேஷன்ல அப்ப இந்த முக ஸ்டாலின் கம்பெனி என்ன பண்ணாங்க தெரியுமா மோடி சொல்லி இந்த பள்ளிக்கூட பசங்க பலூன் விட்டு கருப்பு விளையாடிய தமிழர் இன துரோகிகள் ஒரு லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கிறதுக்கு ஒரு திட்டம் தமிழ்நாட்டுக்கு வருது அது வந்தது மட்டுமா இன்னி வரை பதினோராயிரம் கோடி டிஃபென்ஸ் கார்டே இன்வெஸ்ட்மெண்ட் ஆகிருக்கு அது இல்ல அந்த ப்ராஜெக்ட்ல ப்ராஜெக்ட்டில் டிஃபன்ஸ் ஸ்குவார்டியர் ப்ராஜெக்ட்டில் உற்பத்தி செய்த ராணுவ டேங்க்கை ரெண்டாயிரத்து இருபத்தி ஒன்று எலெக்ஷனுக்கு முன்னாடி ராணுவத்துலம் ஒப்படைத்தார் வெறும் நீங்களாம் மற்ற மாதிரி ஃபவுண்டேஷன் ஸ்டோன் போட்டுகிட்டு போகிறீங்க இல்லை ஃபவுண்டேஷன் போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்து டேங்க் உற்பத்தி பண்ணி ராணுவத்துக்கு டேங்க்கு மூணு வருஷத்துக்குள்ளே ரெண்டாயிரத்து இருபத்தொண்ணில் கொடுத்தோம் இது தமிழ்நாட்டுக்கான பிரத்யேக திட்டம் இல்லையா ஏன்னா அந்த ப்ராஜெக்ட் ரெண்டே ரெண்டு ஸ்டேட்ல தான் ஒன்னு உத்தரப்பிரதேஷ் ஒன்னு தமிழ்நாடு அப்ப நீங்க தமிழர் நலன் காக்கிறதா இருந்தா மு ஸ்டாலின் என்ன பண்ணிருக்கணும் ரொம்ப இதெல்லாம் செலவு பண்ண வேணாம் ஒரு ஒத்த ரோஜா பூ கொண்டு போய் மோடிக்கு தேங்க்யூ மோடினு சொல்லி இருக்கணுமா வேண்டாமா தமிழக மக்கள் நலன்ல ஸ்டாலினுக்கு அக்கறை இருந்தா செஞ்சிருப்பார் நீங்க தமிழனை சுரண்டி உங்க எம்பையர் சன் டிவி எம்பயர் கலைஞர் டிவி எம்பையரை அதிகரிக்கிறதுக்கு தானே இப்ப ஜி ஸ்கொயர் வேற ஆகவே இந்த மாதிரியாக தமிழ் மக்களை கொள்ளையடிக்கின்ற ஒரு கூட்டத்துக்கு நாம முற்றுப்புள்ளி வைக்கணும் அதுக்கடுத்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே என்னவோ ஒவ்வொரு தடவை எலக்ஷனுக்கு தான் மோடி வரானா எத்தனை தடவை வந்துட்டார் இந்த மூணு வருஷத்திலேயே நீங்க தானே பக்கத்துல இருந்து அவர் பேசுறது புரியுதோ புரியலோ கை கட்டினீங்கல்ல நான் எழுத்தாப்புல உட்காந்து பார்த்தேன்ல நான் இந்த நாலு மாசமா தானே வெளியில போல இப்ப திருப்பி பொன்ற மாசமா போய் கொண்டிருக்கேன் ஆகவே இப்போ தூத்துக்குடிக்கு வந்து அங்க என்ன இருந்திருக்கா ராக்கெட் ஏவுதளத்துக்காக ப்ராஜெக்ட் இனாகுரேஷன் நான் கேட்கணும் ஏற்கனவே அங்க நாம கொண்டு வரும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் காரணத்தால் அது இஸ்ரோ வந்து ஆந்திராக்கு போச்சு இங்க வல்ல ஸ்ரீஹரிக்கோட்டா அப்போ நீங்க தான் தடுத்தீங்க ஆனா இப்ப மோடி இருக்கிறத உங்களால தடுக்க முடியாது அதனால என்ன பண்ணீங்க அதிகபட்சம் கெடுக்கலாம் அதனால அட்வர்டைஸ் பண்ணல சீனா பிளாக போட்டு போட்டீங்க மானங்கட்ட கூட்டம் கொஞ்சமாவது வெக்கம் மானம் ஈச ரோஷம் சூடு சுரணே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கா நான் பேசுற வார்த்தை கடுமையா இருந்தாலும் சரியான வார்த்தை கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம டெய்லி போது விடுஞ்சா பிரதமர் பத்தி அர்ச்சனையா அவரை விமர்சிக்கிறதா

நம்ம யோசிச்சு பார்க்கணும் கொஞ்சம் அந்த இது மாத்திரம் இப்போ அனௌன்ஸ்மெண்ட் கிட்ட கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணுங்க ஆகவே தமிழகத்திற்கு பாரத தேசத்திற்கான திட்டங்கள் தமிழகத்துக்கு எல்லாம் வருது ஒண்ணுமே வேண்டாம் நான் கேட்கிறேன் நீங்க முத பர்சனலா நன்றி சொல்லணும் ஏன்னா கொரோனாக்கு தடுப்பூசி கண்டுபிடிச்சு இந்த நாட்டில் இருக்கிற எல்லாரையும் காப்பாத்தினவர் உங்க குடும்பத்தையும் சேர்த்து தானே காப்பாத்தினார் அதுக்கு நன்றியோடு இருக்க வேண்டாமா அதை விட்டுருவோம் நண்பர்களே இன்னைக்கு ஒரு ஒரு மாசத்துல ஒருத்தர் ஒரு நபருக்கு குடும்பத்துக்கு இல்ல ஒரு நபருக்கு அஞ்சு கிலோ அரிசி ஒரு கிலோ பருப்பு ஒரு வீட்டுல அஞ்சு பேர் இருந்தா முப்பது கிலோ பையன் வாங்கிட்டு போக முடியுமா ரேஷன் முடியாது தலையில மூட்டையில தான் கொண்டு போகணும் அந்த மாதிரியாக இந்த நாட்டில் எண்பது கோடி மக்களுக்கு கொடுக்கிற அன்னதாட்டாவை என்ன பறவை சரணாலயமான கேட்கிற உங்க தோப்புனால் சுத்தா இந்த பட்டா சுத்தா தமிழ்நாடு அதெல்லாம் இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சது திராவிட முன்னேற்ற கழகம் அடித்து விரட்டப்படும் தமிழகத்தில் ஆட்சி காலத்தில் இருந்து நான் கேட்கிறேன் முதலமைச்சர் சொல்றார் ஸ்டாலின் அழைக்கிறேன் எதுக்கு இந்தியாவை காப்பாற்ற

திராவிட முன்னேற்ற கழகம் அடைந்தால் திராவிட நாடு இல்லைன்னு சுடுவாடுன்னு சொன்னாங்க இன்னைக்கு அந்த கோரிக்கை சுடுவாட்டுக்கு போய் இவங்க எல்லாம் வெக்கமில்லாம ஓட்டு கேட்டு போறான் அது வேற விஷயம் ஆனா அறுபத்தி ரெண்டு வரை என்ன பண்ணீங்க நீங்க இந்தியாவை ஏற்றியீர்களா இந்தியாவை பிளக்க வேண்டும் பிளவுபடுத்த வேண்டும் தனி திராவிட நாடு வேண்டும் அப்படின்னு பேசின பிரிவினைவாத கும்பல்தானே நீங்க அந்த பிரிவினைவாதிகள் ஏன் நீங்க இந்தியாவை ஏத்துறீங்க நாட் அவுட் ஆஃப் கன்விக்ஷன் பட் அவுட் ஆஃப் கம்பல்ஷன் அறுபத்தி ரெண்டுல பிரிமைவாதம் பேசினால் சிறை தண்டனையும் சொன்ன உடனே மகனே சிங்கண்டா மகனே சிங்கண்டான் பின்னாடியே இந்த நாய் பால காலக்கடையில் பின்னாடி போற மாதிரியா போனீங்க அதனால இந்தியான்னு சொல்றீங்க இந்தியாவை நீங்கள் ஏற்றதே சட்டத்தினால நீங்கள் பிறவி பிரிவினைவாதிகள் அது மட்டும் இல்லை நான் எல்லா சமயமும் பேசியிருக்கேன் இப்போவும் சொல்றேன் நான் வெள்ளைக்காரன் இந்தியாவை விட்டு போகக்கூடாது அப்படியே போவதாக இருந்தால் லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னை ராஜதானி ஆள வேண்டும் என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல சேலத்துல ஈவேரா தலைமையில் சி என் அண்ணாதுரை கொண்டு வந்த தீர்மானத்துல வெள்ளக்கார ஆளணும்னு சொன்ன தேச துரோகிகள் இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் இல்லை சொல்லு இல்லை சொல்லு ஐ வாட் எவ்ரி ப்ரூஃப் ஏன்னா ஈவே ராம்சாமி நாயக்கர் நான் இந்த மாதிரி சொல்றேன் நீங்க தப்பா நினைக்கப்படாது அவரே கையெழுத்து அப்படி தான் போட்டிருக்காரு ஜின்னாவுக்கு எழுதுற லெட்டர்ல போடுற ஈவே ராமசாமி நாயக்கர் என்னன்னா நீங்க அங்க பாகிஸ்தான் கேளுங்க நான் இங்கே திராவிடஸ்தான் இருக்கிறேன் அதனால உங்க மாநாட்டுக்கு நான் வரேன் என் மாநாட்டுக்கு நீ வான்னு ஈவேரா ஜின்னாவுக்கு லெட்டர் போட்டாரா போடலையா அதுல இந்த ஜாதிய ஒழிக்கிற தலைவர் அதுக்கு நீ பிறந்தவர்கள் அவர் ஈவே ராமசாமி நாயக்கர்னு தான் அங்கே போட்டார் ஆகவே இவர்கள் அத்தனை குழுகுணி பேர் வழிகள் நீங்க இன்னைக்கு நம்முடைய மாண்புமிகு பிரதமர் மேட்டுப்பாளையத்திலையும் தெளிவாக சொல்லி காங்கிரஸ் திமுக கும்பல் இந்த நாட்டை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் இப்போ நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை தமிழ்நாட்டில் மது கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல திரு ராஜாஜி அவர்கள் பிரிமியர் ஆஃப் மெட்ராஸ் பிரசிடென்சியா பதவியேற்றதும் தமிழ்நாட்டில் டோட்டல் புரோஹிபிஷன் கொண்டு வந்தார் ஆனா எழுபது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னு அன்னைக்கு தமிழனுக்கு மது விலக்கை நீக்கி தமிழனை குடிக்க வச்சது கருணாநிதி அப்ப திரு ராஜாஜி அவர்கள் போய் கருணாநிதி கையை பிடிச்சு கேட்கிறார் பா பண்ணாத இந்த பாவத்துக்கு பரிகாரமே கிடையாது ஏன்னா ஒரு தலைமுறை முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக மதுனா என்னன்னு தெரியாம வளர்ந்துட்டான் அவனை குடிக்க வைக்காதேன்னு ஆனா தமிழனை குடிக்க வைத்து குடிகெடுத்தது கருணாநிதி அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் இப்போ இன்னொரு படி மேலே போய் என்ன பண்ணிருக்கார் நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு இது தயார் பண்றதுக்கான கெமிக்கல் அதத்திருக்கான் யாரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சென்னை மாநில மாவட்டத்தினுடைய அயலார் அணி இணை செயலாளர் புதுசா திருடுற இரண்டாயிரத்தி ஆறுல இருந்து கஞ்சா திருடுறான் அதுக்கப்புறம் வீடியோ பைரசி இதன் காரணமாக ரெண்டாயிரத்தி பதினேழுல முப்பத்தெட்டு கிலோ மலேசியாவுக்கு கெட்டமின் கடத்தினதுக்காக இவன் சென்னையிலும் மும்பையிலும் ஜெயில இருந்தவன் நான் கேட்கிற நண்பர் ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு தெரியாதா அவன் ஒரு ஹேபிச்சோல் அஃபண்டர் புழல் ஜெயில இருந்தவன் சென்னையில ஜெயில இருந்தான் மும்பையில ஜெயில இருந்தான் அவன் நார்காட்டிக்ஸ் மகளர் அவனுக்கு பொறுப்பு கொடுக்கலாமா ஆகவே அந்த மாதிரி கொடுத்து அது மட்டும் இல்லை என்னோட ஒரே リクエスト மூகா ஸ்டாலின்ட்ட இந்த மங்கைன்னு ஒரு படம் எடுத்தாங்களாம் எனக்கு தெரியாது மங்கை படம் யாரு புரோデューசர் நான் அழியமா சினிமால ஆ அது நான் சொல்லல சொல்றவங்க எல்லாம் கரெக்டா சொல்றாங்க ஆனா அந்த படத்துக்கு இந்த ஜாஃபர் சாதி முழு பைனான்ஸ் கொடுத்திருக்கான் அப்படின்னு என்சிபியினுடைய வைஸ் பிரசிடன்ட் பேட்டி கொடுத்திருக்காரு நான் கேட்கிறேன் உங்க குடும்பம் தானே நார்கட்டிக் பணத்துல சினிமா எடுத்து கொளுத்து போன குடும்பத்துக்கு சொந்தக்காரர் ஸ்டாலின் அவர்களே நீங்கள் மாண்பு பிரதமர் பேசலாமா பிஜேபி பேசலாமா வெக்கமா இல்ல உங்களுக்கு யோசிச்சு பார்க்க வேண்டாம் மக்கள் என்ன சும்மா பார்த்து இருக்காங்கன்னா திராவிட இயக்கம் மக்கள் அடித்து விரட்டுவார்கள் தமிழக அரசியல் களத்திலிருந்து என்பதை நான் ஸ்டாலின் அவர்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன் நண்பர்களே அதுக்கப்புறம் இந்த மீனவர் பிரச்சனை அதாவது எல்லாரும் என்ன சொல்றாங்க நான் கொலை பண்ணினது நாற்பத்தி ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி தானே இன்னைக்கு என்ன சாட்டணும்னு கேட்கிறாங்க இங்கே வழக்கறிஞர்கள்லாம் இருந்தால் தெரியும் கிரிமினல் குற்றத்துக்கு லிமிட்டேஷன் கிடையாது சிவில் இஷ்யூஸுக்கு லிமிட்டேஷன்ஸ் இருக்கு ஆனா நீங்கள் செய்தது கிரிமினல் குற்றம் காங்கிரஸும் திமுகவுமா சேர்ந்து கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை பார்த்தீர்கள் இப்போ இதை ஏன் பேசுறேன்னு கேட்கிறாங்க பேசி மாட்டோம் எப்ப நீ ஒவ்வொரு தரமும் கச்ச தீவை மீட்டியா கச்ச மீட்டியானா மீட்டியான உங்க வீட்டு புல்பு தாரா மீட்டுற வேலையா வெளிநாட்டோட ஒப்பந்தம் இட்ஸ் அண்ட் இன்டர்நேஷனல் அக்ரிமெண்ட் அப்போ நாம மீட்கணும்னு சொன்னா இலங்கையோடு பேசணும் நான் கேட்கிறேன் மீட்கிற பிரச்சனை ஏன் வருது நீங்களும் காங்கிரசுமா சேர்ந்து தமிழ்நாட்டுக்கு துரோகம் அழைத்து தமிழக மண்ணை இலங்கைக்கு தாரை வார்த்ததால் இந்த பிரச்சனை இன்னைக்கு ராமேஸ்வர இளைஞ நம்ம தமிழக மீனவர்கள் அவங்களுக்கு தினந்தோறும் சந்திக்கிற பிரச்சனை எதுனால கச்சத்தீவு கொடுத்ததுனால ஏன்னா அந்த இன்டர்நேஷனல் பார்டருக்கு நம்ம போயிட்டா நம்ம இந்தியன் வாட்டர் தாண்டி போயிட்டா அவன் இலங்கையில் இருக்கான் கைது பண்றான் ஆனா நண்பர்களை இந்தியில் ஒருத்தர் இருக்கார் அவர் பாவம் வயசாயிட்டதுனால செமிலிட்டி வந்துட்டுன்னு நினைக்கிறேன் பாசிதம்பரம் தெரியும் இன்னைக்கு அவர் பேசுறதெல்லாம் அதை அனுச்சிருப்பார் அவர் பேசுறது எல்லாமே முட்டாள் தனமா இருக்கு அவர் சொல்றார் ஆறாயிரத்தி நூத்தி ஐம்பது மீனவர்கள் கைது செய்யப்பட்டார்கள்னு ஏன் ஒண்ணு மறைக்கிறார் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு வரை அறுநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கொல்லப்பட்டார்கள் ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலும் ஆண்டு பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு துரதிருஷ்டவசமா ஒரே ஒரு நபர் ராமேஸ்வரத்தை சேர்ந்த ஒருவர் கொல்லப்பட்டார் அது எதுக்கு மீன் பிடிக்கிற பிரச்சனையா இல்ல கிரிக்கெட்ல இந்தியா ஜெயிச்சதுனால ஸ்ரீலங்கன்காரன் அந்த மீனை அவரை கொண்டுட்டான் வேற ஒண்ணும் காரணம் இல்ல மீன் பிடி தகராறுல இப்ப கைது பண்றவங்களை நாம உடனே கூட்டிட்டு வரமா இல்லையா யாராவது கொல்லப்பட்டார்களா உங்களுக்கு ஆளவே துப்பு இல்ல ஆட தெரியாதவ தெருக்கோணல் சொன்ன மாதிரியா சிதம்பரம் மூளை கிடையாதா அது எப்படி இருக்கும் அவர் சொல்ற மாநிலங்கள் முடிவு பண்ணிக்கலாம் அருமை சகோதரி நளினி சிதம்பரத்தின் வீட்டுக்காரர் அந்த அம்மா தான் கோர்ட்டுல போய் வாதாடினாங்க நீட்ட வந்து விலக்கு கொடுக்க முடியாது நான் சொல்றேன் ஒரு நாட்டுக்கு ரெண்டு விதமான லா ஒன்று இனாக்ஸ்மெண்ட் ஆஃப் லெஜிஸ்லேச்சர் ஆர் பார்லிமெண்ட்டு ரெண்டாவது என்ன அனௌன்ஸ்மெண்ட் ஆஃப் தி கோர்ட் இப்போ நீட்டு எப்படி செயலாக்கத்துக்கு வந்தது அமலுக்கு வந்தது நீதிமன்ற தீர்ப்பின் காரணமாக ஒன்னு அந்த தீர்ப்பையே நள்ளிஃபை பண்ணனும்னு பார்லிமெண்ட்ல சட்டம் கொண்டு வரேன்னா அது ஒரு விதம் ஏன்னா காங்கிரஸ் இஸ் நோன் ஃபார் இட் ஷாஜானுன்னு ஒரு பெண் அந்த பெண்ணு எழுபத்தி ரெண்டு வயசு அந்த அம்மா எழுபத்தி ரெண்டு வயசு முதாக்கிக்கு அந்த அம்மா வீட்டுக்காரர் மாசம் நானூறு ரூபாய் கொடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு வந்தது அலுமினி உடனே என்ன பண்ணாங்க எங்க இஸ்லாமே அழிஞ்சு போயிடும் அதனால இந்த சட்டத்தை திருத்தணும்னு ராஜீவ் காந்தி அதாவது இது மேரேஜ் மெயின்டெனன்ஸ் எதுல இருக்கு கிரிமினல் சட்டம் நூத்தி இருபத்தி சரத்து ஆனா கிரிமினல் சட்டத்தை திருத்தி முஸ்லிம்களுக்கு அது சிகிலா ஆகும் சொல்லி ராஜீவ் காந்தி திருத்தினார் இப்போ நான் என்ன சொல்றேன் சிதம்பரம் நாங்க அந்த அவங்க மேனிபெஸ்டோல நாங்க நீட்டு தேர்வு வைக்கணும்ங்கிறதையே சுப்ரீம் கோர்ட் சொன்னதை ரத்து பண்ணி சட்டம் கொண்டு வரோன்னா அது ஒரு விதம் ஆனால் அந்தந்த மாநிலம் வச்சுக்கலாம்னு சொல்லலாமா சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு நாடு முழுவதுக்கும் ஒண்ணுதான் ஒரு மாநிலத்துக்கு விலக்கு கொடுக்க முடியாது ஆனா என்ன பண்றது அரசியல் வந்துட்டா வெக்கமான சூடு சொர்ணம் ஈசரோஷம் புத்தி எதுவுமே இல்லாமல் புழுக வேண்டிய அவசியம் சிதம்பரத்துக்கு வந்திருக்கு எங்க இருந்து ஒரு கிலோமீட்டர்ல அந்த அளவு இருக்கார் ஆனா நம்ம நாட்டுப்பற்று இருக்கு அவருக்கு அது இல்லை ஓட்டுப்பற்று அதனால மக்களை திருப்பதற்காக நிறைய இருக்கு என்ன மாதிரியாக இந்த காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டம் இந்த நாட்டை விலை பேசுகிறார்கள் அவர்களுடைய தேர்தல் அறிக்கைகள் அந்த மாதிரிதான் இருக்கு எனவே தினம் உங்களை வந்து சந்தித்து இந்த பாராளுமன்ற தொகுதியில போட்டியிடுகின்ற சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து மாண்பு பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வர வேண்டும் அதுக்கு நீங்கள் எல்லாரும் உங்களுடைய அன்பு ஆதரவு ஆசை அனைத்தையும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன் வணக்கம்